கம்பீரும் அகர்கரும் பும்ரா மேல ஒரு சின்ன அதிருப்தியில இருக்காங்க. அதற்கு காரணமா அவர் இந்த டெஸ்ட் சீரிஸ்ல பிக் அண்ட் சூஸ் பண்ணி விளையாடினாரு. இனிமே ஸ்டார் பிளேயர்ஸ் இந்த மாதிரி டெஸ்ட் சீரிஸ்ல பிக் அண்ட் சூஸ் பண்ணி டெஸ்ட் மேட்சை விளையாடக்கூடாது, அதற்கான கடுமையான விதிமுறைகளை எடுத்துட்டு வரணும் பிசிசிஐ அப்படின்னு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் டெஸ்ட் சீரிஸ்க்கு முழுமையா ஒரு பிளேயர் அவைலபிளா இருந்தா அப்பதான் செலக்ட் பண்ணுவோன்ற மாதிரி திட்டமிடுறாங்கன்னு கேள்விப்படுறோம். செலெக்ஷன் போதே மூணு மேட்ச் தான் ஆட முடியும் பும்ரா சொல்ல, நீங்க வந்தா போதும் தலைவான்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ணலாமே. முகமது சிராஜ் ஹேட்ஸ் ஆஃப்ங்க. ஆயிரத்தி நூத்தி பதிமூணு பந்துகள் ஒன்பது இன்னிங்ஸ்ல போட்டாரு. ஆவரேஜா நூத்தி இருபத்தி மூணு பந்துகள் வீசியிருக்காரு ஒரு இன்னிங்ஸ்க்கு சிராஜ். இப்ப பும்ரா பக்கம் வந்தீங்கன்னா மூணு டெஸ்ட் மேட்ச் ஆடினாரு. என்ன ஒர்க் லோட் எடுத்திருக்காருன்னு பாருங்க. எழுநூத்தி பதினெட்டு பந்து அஞ்சு இன்னிங்ஸ்ல அப்படின்ற போது ஆவரேஜா பெர் இன்னிங்ஸ் போடப்பட்ட பந்துகள் ஒன் ஃபார்ட்டி த்ரீ. அப்புறம் எப்படி சகோ குறை சொல்லலாம்? சரி, இப்போ ஒர்க் லோட பத்தி பேசுனீங்கன்னா அவர் முதல் மேட்ச்ல நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல போடப்பட்ட பந்துகளோட சதவீதம் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட். ஆனா மூணாவது டெஸ்ட் மேட்ச் லார்ட்ஸ்ல அது ஆட்டோமேட்டிக்கா இருபத்தேழு பர்சன்ட், அங்கேயே ஒரு டிராப். இவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, நாலாவது டெஸ்ட் மேட்சும் ஆட சொன்ன போது அவரோட பாடி எடுக்க முடியல. அவர் கொடுத்தாரு எஃபர்ட்லாம் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்பவுமே கொடுப்பாரு. ஆனா அந்த இடத்துல அவரோட சதவிகிதம் ஒன் ஃபார்ட்டி பிளஸ் மேல வேகம் போட்ட பந்துகள் not even one percent அப்படின்ற போது அவர் ஆல்ரெடி கீழே போயிட்டு இருக்காருன்றது கிளியரா தெரியுது சகோ. இந்த பேச்சுக்கு எல்லாமே காரணம் அவர் ஆடாத அந்த ரெண்டு டெஸ்ட் மேட்ச் இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றதுனால பும்ரா இல்லைன்னா என்னையா அப்படின்ற மாதிரி ஒரு நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க பும்ரா இல்லாம ரெண்டு மேட்சை நீங்க மேனேஜ் பண்ணிருக்கலாம். ஆனா பும்ரா இல்லாம ரெண்டு வருஷம், அதாவது டபிள்யூடிசி சாம்பியன்ஷிப்லாம் சத்தியமா அடிக்கவே முடியாது. நான் மீண்டும் சொல்றது, இந்த டிரா நம்மளுக்கு ஏன் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்குன்னா, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிரிக்கெட்டர்ஸ் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படின்ற போது இந்த சைடு போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அந்த எதிர்பார்ப்புக்கு சூப்பரா ஃபைட் பண்ணி டிரா பண்ணாங்க. நம்பர் ஒன். செகண்டு, ஒரு ஷுவர் உதையான்ற அப்படி நாலாவது டெஸ்ட் மேட்ச்லேருந்து போராடி திருப்பி வந்து அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணது சூப்பர் அப்படின்றதுனால இந்த டிரா நம்மளுக்கு உணர்ச்சி பூர்வமா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்கு. ஐபிஎல் மட்டும் ஆடுவாரா அப்படின்னு ஒரு கம்பேரிசன் கேட்டீங்கன்னா தவறான கம்பேரிசன். ஏன்னா அவர் ஐபிஎல்ல ஒரு சீசன்ல போட வேண்டிய போலிங்க போன வருஷம் மெல்பர்ன்ல ஒரே டெஸ்ட் மேட்ச்ல போட்டார் அப்படின்றதுனால அதோட ஒர்க் லோடு வேற சகோ. Nasser Hussain former England cricketer, அவரும் சில பேர்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இங்கிலாந்து அணி ஆஸ்திரேலியாவுக்கு போய் படு மோசமான தோல்வியை அடையும், அதற்கு காரணம் போலிங் இல்லை, பேட்டிங் இல்லை, ஃபீல்டிங் இல்லை, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, சில பிளேயர்ஸ் கிட்ட மனதைரியமே இல்லை அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்த சீரீஸை வச்சு லெஜெண்ட்ஸை தாண்டி போய் எல்லாம் சரி பண்ணிட்டோம், ஆர் பும்ரா இல்லாம கூட நம்ம ஆடிக்கலாம் அப்படின்ற ஒரு உணர்வுக்கு சத்தியமா வரக்கூடாது சகோ. இன்னும் நிறைய சவால்கள் காத்துட்டு இருக்கு. ஸ்ட்ராங்கஸ்ட் டெஸ்ட் சைட்ஸ்லாம் இந்தியா ஆடணும். பட் பும்ரா இல்லாம அதை மேனேஜ் பண்ணலாம்னு கூட கனவுல கூட நினைச்சிடாதீங்க. அதாவது அவர் எல்லா சீரீஸும் எல்லா டெஸ்ட் மேட்சும் ஆடுவாரான்னு பாக்குறத விட ஆடுற சீரீஸ் அவர் ஆடுற மேட்சஸ் எஃபெக்டிவா போடுவாரான்றதை பார்க்கணும். ஒருத்தர் அம்பு ரொம்ப தூரம் விடுறாரா எக்கச்சக்கமா விடுறாரான்னு பாக்குறத விட குறைவான அம்பு விட்டாலும் குறி தப்பாம அடிக்கிறாரான்னு பாக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பும்ராவை கடந்து போகலான்ற அந்த தவறை செலக்டர்ஸ் தயவு செஞ்சு பண்ணக்கூடாது.